Welcome to moshi's kiladi kitchen. Fried rice அப்படின்னு சொன்னாலே யாருக்கு தாங்க பிடிக்காது? இன்றைக்கி நம்ம கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா டேஸ்டியான எக் friedrice எப்படி பண்ணலாங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த ரெசிபியை எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு அதில் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி இந்த மாதிரி லைட்டாக கொதி வரும்போது 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் 1/4 கிலோ அளவுக்கு பாசுமதி அரிசியை 2 தடவை நல்லா கழுவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதை கலந்து விட்டுக்கங்க. கலந்து விட்டுட்டு இது ஒரு 80% வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள், ரைஸ் எல்லாம் நல்லா நீள நீளமாக வெந்து வந்திருக்கு. இப்போ தண்ணியிலேருந்து சாதத்தை தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. friedrice அப்படின்னாலே இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே 5 முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. எக் friedrice அப்படிங்கிறதுனால முட்டை அதிகமாக சேர்த்துருக்கேன். கூடவே 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இந்த முட்டையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முட்டையை சாஃப்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக வறுத்து எடுக்கக்கூடாது. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்திங்கன்னா முட்டை நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்ததுமே நம்ம இந்த முட்டையை தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயிலேயே தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு நீளவாக்கில் நறுக்கின இஞ்சி, 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பூண்டு எல்லாம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். நான் வந்து முட்டைகோஸ், கேரட், பீன்ஸ், குடமிளகாய் இது எல்லாத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சேர்க்க விருப்பம்னா நீங்கள் காய்கறி எல்லாத்தையும் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்து ஒரு 2 செகண்டுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயத்தை ஃபஸ்ட்டே நீங்கள் சேர்த்து வதக்குறதுனாலும் வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்து வதக்கி பாருங்கள். friedrice சாப்பிடும்போது வெங்காயம் வாயில் கடி போடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. இப்போ நம்ம காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த காய்கறியை நல்லா கலந்து விட்டுருங்க.
காய்கறியை ஒரு 70% நல்லா வதக்குனா போதுங்க. ரொம்ப வதக்கிடக்கூடாது. ஃப்ரைட் ரைஸ்னாலே காய்கறி எல்லாமே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும். இப்போ இதில் நம்ம சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஷெஷ்வான் சாஸ் சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட இந்த சாஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் டொமேட்டோ கெச்சப் கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து காய்கறியோட நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே ஒன்று போல் நல்லா கலந்து வரணும். இப்போ நம்ம கடைசியாக வடித்து ஆற வச்சுருக்க பாசுமதி அரிசியை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு பாசுமதி அரிசியை வச்சு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. அதுக்கேற்ற மாதிரி காரங்கள்லாம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் குறைச்சி செய்ய போகிறீங்கன்னா காரங்களை குறைச்சி சேர்த்து பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சின்ன டீஸ்பூனால் 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் உப்பு, கடைசியாக 1 டீஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் சேர்த்து பண்ணிங்கன்னா தான் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ முக்கியமானது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு கலந்திங்கன்னா உங்களுக்கு சாதங்கள்லாம் உடையும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாதம் கொஞ்சம் கூட உடையாமல் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக பொழு பொழுன்னு வந்திருக்கு பாருங்கள். ரைஸும் ஒன்று கூட உடையாமல் ஒட்டாமல் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸில் கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்து அடுப்பை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான எக் ஃப்ரைட் ரைஸ் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க எல்லாம் இனிமேல் கடைகளில் போய் வாங்காமல் வீட்லேயே வேணும்னு அடம்பிடிப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.